தேஜோவதி த்ரிநயனா லோலாக்ஷி காமரூபிணி மாலினி ஹம்சினி மாதா மலயாச்சலவாசினி சுமூகிலினி சுப்ரு சோபனாசுரநாயிகா காலகண்டி காந்திமதி சோபினி சூக்ஷ்மரூபிணி வஜ்ரேஸ்வரி வாமதேவி வயோவஸ்தா விவர்ஜிதா சித்தேஸ்வரி சித்தவித்யா சித்தமாதா யசஸ்வினி விஷுத்தி சக்கரநிலையா ரக்தவர்ணா த்ரிலோச்சனா கட்வாங்காதி பிரகரணா வதனைக சமன்விதா.
எல்லாருக்கும் நமஸ்காரம். தேஜோவதி தேஜஸ்வினியாக தேஜஸ்வரூபிணியாக இருக்கக்கூடியவள், தெய்வீக ஒளிமயமாக இருப்பவள். திரிநயனா, நயனம்னா கண்கள், மூன்று கண்களை உடையவள். அபிராமி பட்டர் அவளை முக்கண்ணின்னு பாடுறார். லோலாட்சி காமரூபிணி, பெண்களின் அன்பு வடிவமாகவும் விருப்பமாகவும் இருக்கக்கூடியவள். மாலினி மாலைகளை அணிந்தவள். ஹம்சினி ஹம்ச வடிவினள். மாதா தாயாக சிருஷ்டியின் அன்னையாக இருப்பவள். மலையாச்சலவாசினி அசலமான இமயத்தில் வாழக்கூடியவள். ஆச்சாரியார் ஆதிசங்கர பகவத் பாதா சொல்லுவர், அம்மா தாமரை தான் ஓன் திருப்பாதங்கள் அப்படின்னு சொல்கிறேனே, அது அவ்வளவு சரியில்லைன்பர். அம்பாள் திருவடிகளை சரணாம்புஜம் பாதாம்புஜம் திருவடி தாமரைகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையோ, இவ்வாறு அழைக்கிறது சரியில்லைன்னு ஆச்சாரியார் ஏன் கருதினார்னா, தாமரை இரவு நேரம் வந்தால் கூம்பி போயிடும், பனி அதனால் தாங்க முடியாது. ஆனால் அம்பிகையோட பிறந்த வீடே ஹிமாச்சலம், பனி பிரதேசம். புகுந்த வீடு எங்கே அப்படின்னு கேட்டால் அதுவும் பனி பிரதேசமான கைலாசம். இரவு பகல் நேரம் பார்க்காம பனியிலே கூம்பாமல் இருக்கக்கூடியவள் நீ, உன் திருவடிகளை போய் தாமரை அப்படின்றோமே அப்படின்னு பனியிலையும் இருட்டிலையும் கூம்பிடுமே அப்படின்னு உன் திருவடியோட அருளோ என்னைக்கும் கூம்புறதில்ல அப்படிங்கிறார் ஆச்சாரியார். அப்படி பனி பிரதேசத்துலையும் பக்தர்களுக்கு குளிர்ச்சியை தர்றவ தான் சுமுகி அப்படின்ற பெயரும் உடையவள். சுமுகின்னா அழகான முகம் படைத்தவள். நளினி அழகான தாமரை மலர் போன்று இருப்பவள். குமுதமாகவும் இருக்கிறாள், தாமரையாகவும் இருக்கிறாள். எல்லா வண்ணங்களிலும் உரைகிறாள். வண்ணங்களை எல்லாம் கடந்து திகழறா. சுப்ரூஹு அழகான புருவங்களை படைத்தவள். ப்ரூ என்றால் புருவங்களை குறிக்கும். ப்ரூன்றதுலேருந்து தான் வந்தது ஆங்கில சொல்லான ப்ரோ. நம்ம ஐ ப்ரோன்னு சொல்கிறோமோ இல்லையோ, அந்த ப்ரோ வந்ததே இந்த ப்ரூ அதுலேருந்து தான். ஆச்சாரியார் சொல்கிறார், அம்பிகையின் அழகான புருவங்கள் சற்று லேசாக நெறிஞ்சின்னு இருக்கான். ஏன்னாக்க இந்த உலகத்தில் இருக்கக்கூடியவர்களோட கவலைகள், துன்பங்கள், இன்னல்களை நினச்சி அம்பாள் லேசாக புருவங்களை நெரிக்கிறாளாம். அவளோட புருவங்கள் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கிறதுனால மட்டும் அழக பெறலை, தன்னோட குழந்தைகளுக்காக கவலைப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய தன்மையாலும் அழக பெறுறது. சோபனா அழகே வடிவமானவள். சுரநாயிகா தேவர்களின் தலைவி. சுரன் அப்படின்னா தேவர்களை குறிக்கிறது. அசுரன்னாக்க அரக்கர்களை குறிக்கிறதோ இல்லையோ, அதே மாதிரி சுரன் அப்படின்னா தேவர்கள், தேவர்களை குறிக்கிறது. சுரநாயிகானாக்க தேவர்களோட தலைவி. காலகண்டி ஆலகால விஷத்தை உண்ட பரமேஸ்வரனை காலகண்டன்னு சொல்லுவாளோ இல்லையோ. கால அப்படின்னா விஷம், கண்டம்னா கழுத்து. அவனோட தர்ம பத்னி காலகண்டி. காந்திமதி ஒளி பொருந்தியவள். தேஜஸ்வினி ஷோபினி உணர்ச்சியை உறுதிப்படுத்துபவள். சூக்ஷ்ம ரூபிணி ஸ்தூல வடிவாக அழகின் வடிவமாக மட்டுமின்றி லக்ஷ்மி ரூபமாகவும் எல்லாவற்றில் ஆத்மாவாகவும் இருக்கிறாள். வஜ்ரேஸ்வரி உறுதி படைத்தவள். வாமதேவி வாமதேவனுடைய தர்ம பத்னி. வாமதேவர் அப்படின்றது சிவகாமேஸ்வரரோட இன்னொரு திருநாமம். சிவபெருமானுக்கு ஐந்து முகங்கள் உண்டு. அவற்றில் ஒன்று தான் வாமதேவம். வணங்கத்தக்கவர். வாமதேவர்னா வணங்கத்தக்கவர்னு அர்த்தம். அந்த வாமதேவருடைய தர்ம பத்தினி வாமதேவி. ஈஸ்வரனோட வாமபாகத்தில், அதாவது இடப்பாகத்தில் இருக்கக்கூடியவள்னு சொல்லலாம். வாம அழகான அழகானவளாக அம்பாள் திகழறா. வயோவஸ்தா விவர்ஜிதா மூப்பினால், அதாவது வயதினால் ஏற்படக்கூடிய மாறுதலுக்கு உட்படாதவள். சித்தேஸ்வரி எல்லாருக்கும் சித்திகளை வழங்கக்கூடியவள். சித்தர்களுக்கெல்லாம் ஈஸ்வரியாக இருக்கக்கூடியவள். சித்த வித்யா சித்துக்கள் என்றால் அனிமா தொடங்கி மகிமா வரையில இருக்கக்கூடிய வித்தைகள். அப்படிப்பட்ட எல்லா வித்தைகளினாலும் உணரப்படக்கூடியவள் சித்த வித்யா. சித்த மாதா அந்த வித்தைகளின் தாயாக உற்பத்தி ஸ்தானமாக இருக்கக்கூடியவள். யசஸ்வினி புகழுக்கும் கீர்த்திக்கும் இருப்பிடமாகவும் அவற்றை பக்தர்களுக்கு வழங்குற வள்ளலாகவும் இருக்கிறவ.
இப்படி சொல்லிகிட்டே போக அடுத்து வரக்கூடிய திருநாமாக்களில் அம்பாளை குண்டலினி சக்தியா எப்படி எழுப்பி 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 கொண்டே போய் ஒரு ஒவ்வொரு சக்கரத்துலையும் ஸ்தாபனம் செய்யறதுன்றத உணர்த்திண்டே அந்த ஸ்தாபிதம் மூலமாக அவளை வழிபடக்கூடிய திருநாமங்கள். விசுத்தி சக்கர நிலையா அப்படின்ற திருநாமால ஆரம்பித்து அங்கேருந்து போய் சகசிரதள பத்மஸ்தா சர்வ வர்ணோபசோபிதா வரையில இருக்கக்கூடிய திருநாமங்கள் இந்த ஆதார சக்கர ஆராதனை முறையை சொல்றது. சாதாரணமாக ஆதார சக்கரங்களோட வரிசை அப்படின்றது மூலாதாரம்ன்றதுல தான் ஆரம்பிக்கும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்ஞா சகசிரம் அப்படிங்கிறதால கீழேருந்து மேலே நோக்கி உடல்ல அவ அமைஞ்சிருக்கிற வரிசை. ஆனால் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் விசுக்தியில் நடுவில் எங்கேயோ ஆரம்பித்து கீழ் நோக்கி மூலாதாரம் வரையில் போய் அங்கேருந்து அக்ஞா சகசிராரம் அப்படின்றதுல மேல் நோக்கி பாயிருது. சகசிராரம்ன்றது அம்பாள் சிவசக்தி ஐக்கிய சுரூபமாக நடனமாடுறத ஸ்தானம். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரையாக உருவகப்படுத்தப்பட்டுள்ளது. ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம் அப்படின்னு பாட்டு வருதோ இல்லையோ. ஆயிரம்னாக்க எண்ணிக்கையில் சரியாக ஆயிரம் தளங்கள்னு அர்த்தம் இல்லை, ஆயிரக்கணக்கான அப்படின்னு எண்ணிக்கையில் அதிகமான அப்படின்னு பொருளாக எடுத்துக்கணும். ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் இருக்கக்கூடிய வரிசை கிரமத்தை பார்க்கலாம். மூலாதாரத்தில் ஆரம்பிக்காம விசுக்தி சக்கர நிலையான ஆரம்பிக்கிறது. ரக்தவர்ணா திரிலோச்சனான்றது இதனை தொடர்ற திருநாமா. அதுக்கப்புறம் அவ கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் என்னென்னன்றதெல்லாம் வரும். இந்த முறையில் அந்தந்த ஆதார சக்கர நிலையத்தில் அம்பாள் அந்தந்த தேவதை சுரூபமாக இருக்கிறது, வழிபடுறது ஒரு விதமான முறை. இதற்கு யோகினி நியாசம் அப்படின்னு பேர். விசுக்தி சக்கரத்தில் ஸ்திரமாக இருக்கிறவ ரக்தவர்ணா, சிவப்பு நிறத்தவள். இது ஆரக்தவர்ணான்னு சொல்லுவா. கொஞ்சம் சிவந்த நிறமுடையவள். திரிலோச்சனா, மூன்று கண்களை உடையவள். கட்வாங்காதி பிரகரணா, கையில அவள் தாங்கி இருக்கக்கூடிய ஆயுதத்தை குறிப்பிடுறது. கட்வாங்கன்றது ஒரு பெரிய தண்டம், கோல். சில சமயங்கள்ல அதன் நுனியில ஒரு கபாலம், அதாவது மண்டை ஓடு இருக்கும். வதனைக சமன்விதா, ஒற்றை திருமுகம் படைத்தவள். அடுத்து வர திருநாமாக்களை அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.